அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை முடிப்பதற்கு போதிய அவகாசம் கிடைக்கும். முகம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் பல ஆச்சரியங்களை இன்று காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமை பாராட்டப்படும். புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறது. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணமாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் மீது அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். துணையின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமானதாக காணப்படும். பண விஷயத்தில் உங்களது தரத்தை மேம்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல், உற்சாகம் இன்று உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். நீங்கள் எதையும் சகஜமாக எடுத்துக்கொண்டு சிறிது அனுசரித்து நடந்து கொண்டால் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் சூடான விவாதம் காணப்படலாம். பணிகளின் சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு குறைந்து காணப்படுகிறது. எனவே உங்களது துணையுடன் ஒரு விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பண இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களது உணவில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பதட்டத்தை எப்படி குறைப்பது என்று கற்றுக்கொள்ளுங்கள். எந்த விதமான எதிர்மறை எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் அற்புதங்களை புரிவீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை நம்பிக்கையோடு செய்து முடிப்பீர்கள். தடைகளை சமாளித்து உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவை பாதிக்கலாம். நன்கு புரிந்து கொள்வதற்கு மூலம் இன்று நன்மை கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரித்து காணப்படக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி மற்றும் சளி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான நிலையாக இருக்கலாம். பதட்டம் காரணமாக சில சௌகரியங்களை இழப்பீர்கள். இன்று உங்களை சகஜமாக வைத்திருக்க இசையை கேட்பது நல்லது. திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை பார்ப்பது சிறப்பானது. இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை முடிக்க உங்களுக்கு அளிக்கப்பட்ட நேரம் போதாது என்று நினைப்பீர்கள். திட்டமிடுவதன் மூலமாக சிறிது எளிதாக பணிகளை முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் தேவையற்ற எண்ணங்கள் காணப்படலாம். இதை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உணவில் அதிகம் கவனம் செலுத்துவது நல்லது. இதன் மூலமாக உங்களது உபாதைகளை தவிர்க்க முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விஷயங்களை அனைத்தும் சுமூகமாக நடக்கும் என்று தன்னம்பிக்கை கொள்வது மிகவும் நல்லது. இதன் தன்னம்பிக்கை காரணமாக வளர்ச்சி சாத்தியப்படும். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் அனுபவித்து மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் இருக்கும். ஊக்கத்தொகையும் சலுகையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான பழகுவது நல்லது. இன்று நேர்மறையாக இருப்பீர்கள். குடும்ப முன்னேற்றம் குறித்த பயனுள்ள விவாதம் நடக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் நன்கு பராமரிப்பீர்கள். இன்று ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, உங்களது விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வு காணப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களுடைய இந்த குணங்களை பாராட்டுவார்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். இது உங்களுக்கு சக பணியாளர்களுடைய கவனத்தை ஈர்க்கும். உங்களுக்கு என தனி பாணி அமைத்துக் கொள்வீர்கள். திறமைகளை கொண்டு பணியை எளிதில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் காதல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியான மனநிலையை இன்று தெளிவாக புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அனைத்தும் சிறப்பாக இருப்பதன் காரணமாக உங்களிடம் இன்று மகிழ்ச்சியும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும். இதன் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பெற முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. அமைதியுடன் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. உங்களது முயற்சி தான் உங்களுக்கு புகழை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் ஒப்புக்கொண்ட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு இன்றைய நாளை திட்டமிடுங்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை நுண் உணர்வு மேலோங்கி காணப்படுகிறது. எனவே உங்களது துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைவான பணமே காணப்படுகிறது. பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு இன்றைய நாளை புத்திசாலித்தனத்துடன் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். இன்று தோல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அமைதியாக இருக்க வேண்டும். சிறந்த இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் அல்லது உங்களுக்கு கீழ் பணிபுரிவோருடன் நல்லுறவு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக துணையிடத்தில் இன்று மனக்குழப்பத்தை காணப்படும். மகிழ்ச்சியாக இருக்க இந்த போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி வளர்ச்சியில் சில கட்டுப்பாடுகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். உங்களது செயல்களை புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டும். இன்று உங்களுடைய செயல்களில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். கட்டுப்பாடற்ற சூழல் காரணமாக பணியில் மிகப்பெரிய தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் எழலாம். அதனை தவிர்க்க வேண்டும். மகிழ்ச்சியை காண அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை சமாளிக்க நேரிடலாம். இதனால் கவலை ஏற்படும். பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சையும் உடற்பயிற்சியும் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று வெவ்வேறு விஷயங்களில் உங்களிடம் சமநிலையான கருத்து காணப்படலாம். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மிகவும் மகிழ்ச்சியை உருவாக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை சுமூகமாக செய்து முடிப்பீர்கள். கடினமான பணிகளை கூட எளிதாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய இனிமையான உணர்வு இன்று காணப்படும். நேர்மறையான எண்ணம் காணப்படலாம். எனவே உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். கணிசமான தொகை காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த நம்பிக்கையுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த நாள். உங்களது முயற்சிகள் அனைத்தும் இன்று பலிக்கும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணிகள் அனைத்தையும் எளிதில் ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் சிறப்பாக பணியாற்றி நற்பெயர் எடுப்பீர்கள். புதுமையான கருத்துக்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். துணையுடனான உறவை ஒரு புதிய நிலைக்கு மாற்றுவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். பணம் சேமிப்பதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடனும் தைரியத்துடனும் காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. தினசரி செயல்களை செய்வதை கடினமாக உணர்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை கூடுதல் பணி காணப்படலாம். முன்னுரிமைப்படி பணிகளை அமைத்து செயல்படுவது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக துணையை புரிந்து கொள்வது உங்களுக்கு கடினமானதாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. பண தேவைகள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் தொல்லைகள் காணப்படலாம். அதனால் இன்று சற்று பலவீனமாக உணர்வீர்கள். எனவே கவனத்தோடு இருங்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.